அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள்.
ஜூலை முப்பதில் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை மாவட்ட துணைச் செயலாளரும் திருப்பத்தூர் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவருமான திரு சோமசுந்தரம் அவருக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை முப்பத்தி ஒன்றில் பிறந்தநாள் கண்ட திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளரும் கழக தலைமை கழக பேச்சாளரும் மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளருமான தலக்காவயல் அம்சக்கண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை முப்பத்தி ஒன்றில் பிறந்தநாள் கண்ட இளையான்குடி பேரூர் கழக இணைச் செயலாளர் தனஜெயம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூலை முப்பத்தி ஒன்றில் பிறந்தநாள் கண்ட திருப்புவனம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் பாலமுருகன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகஸ்ட் ஒன்றில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் மேலாணைக்கிணங்க திராவிட முற்போக்கு கழக அரசின் மின்கட்டண உயர்வு, சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஆகிய மக்கள் விரோத போக்கை கண்டித்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் காரைக்குடி ஐந்து விளக்கு சிவகங்கை மாவட்ட கழகத்தின் சார்பில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் வி பாண்டி அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கழக இதய அம்மா பேரவை செயலாளரும் மதுரை புறநகர தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான காவலர் டேவிட் அண்ணாதுரை அவர்கள் கண்டன உரையாற்றினார். இதில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் துரிக் ராபிக் ராஜா, கழக பொறியாளர் அணி தலைவர் பி எல் சரவணன், கழக எம்ஜிஆர் இளைஞர் இணைச் செயலாளர்கள் இலவசரி முருகன், வெங்கடேஸ்வரன், கழக இளைஞ இலக்கிய அணி இணைச் செயலாளர் அம்சக்கண்ணன், சிவகங்கை மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவருமான சித்தானூர் கே ஆர் சரவணமையப்பன், காரைக்குடி வடக்கு நகர செயலாளர் அஸ்வின்குமார், காரைக்குடி தெற்கு நகர செயலாளர் கார்த்திக் அவர்களுடன் சிவகங்கை மாவட்டத்திற்கு உட்பட்ட தலைமை கழக, மாவட்ட கழக பொதுக்குழு உறுப்பினர்கள், சார்பணி நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆகஸ்ட் மூணில் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரியக்குடியில் புத்தூரணி ஊராட்சி கழக செயலாளர் களப்பாங்குடி குப்புசாமி அவர்களின் பிரதீபா மிஸ் ஹோட்டலை சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் வி பாண்டி அவர் தலைமையிலும், சிவகங்கை மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவருமான சித்தானூர் கே ஆர் சரவணமையப்பன் அவர்கள் முன்னிலையிலும் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கண்ணங்குடி ஒன்றிய அமமுக அவைத் தலைவரும் கண்ணங்குடி ஒன்றிய துணை சேர்மனுமான தேர்லப்பூர் சந்திரபோஸ் அவர்களும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.